ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே சப்தநவதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜமகாதேசிகாய நமஹ. உத்தம பக்தி பிரார்த்தனா. மார்க்கண்டேயோ உபாக்யானம் ச. ஃபஸ்ட்டு ஸ்லோகா. த்ரைகுண்யாத் பின்னரூபம் பவதி ஹி புவனே ஹீனமத்யோதமம் யத் ஞானம் ஸ்ரத்தா ச கர்த்தா வசதிரபி சுகம் கர்ம சாகாரபேதாக த்வத்க்ஷேத்ரத்வன்னிஷேவாதிது யதிஹ புனஸ்த்வத்பரம் தத்து சர்வம் பிராகுர்நைர்குண்யனிஷ்டம் ததனு பஜனதோ மங்ஷு சித்தோபவேயம். தொண்ணூற்றி ஏழாவது தசகம் பக்தியை தந்தருள். அதுக்கு இப்போ நம்ம மீனிங் பார்க்கலாம். இவ்வுலகில் காணப்படும் அனைத்துமே முக்குணங்களால் உண்டு பண்ணப்பட்டதால் உயர்ந்தது, நடுத்தரமானது, தாழ்ந்தது என்று மூவகைப்பட்டதாகவே காணப்படுகின்றன. அவற்றில் ஆத்மா ஒன்றென்ற அறிவு நல் சத்துவகுணத்தாலும், வேறானது என்ற அறிவு ரஜோகுணத்தாலும், குழந்தைகட்கு ஒப்பான அறிவு தமோ குணத்தாலும் உண்டாகிறது. அதே போல ஆத்மாவினிடத்தில் உள்ள நம்பிக்கை சத்துவ குணத்தாலும், தர்மத்தில் வரும் நம்பிக்கை ரஜோகுணத்தாலும், அதர்மத்தில் உண்டாகும் நம்பிக்கை தமோ குணத்தாலும் ஏற்படுகிறது. மேலும் செயல் புரிபவனான கர்த்தாவும் சத்வகுணத்தால் பற்றற்றவனாகவும், ரஜோகுணத்தால் உலகியல் பற்றுள்ளவனாகவும், தமோ குணத்தால் அறிவற்றவனாகவும் இருக்கிறான். ஆசிரமத்தில் வனத்தில் வாழ்வதன் பற்று சத்துவ குணத்தாலும், நகரம் கிராமம் இவற்றில் வாழ்வதன் ருசி ரஜோகுணத்தாலும், சூதாடுமிடம் குடி இவற்றின் நடுவே வாழ விரும்புதல் தமோ குணத்தாலும் அமைகிறது.
ஆத்மானுபவத்தால் கிடைக்கும் சுகம் சத்துவ குணத்தாலும், உலகியலால் உண்டாகும் இன்பம் ரஜோ குணத்தாலும், தூக்கம் முதலியவற்றால் பெறும் இன்பம் தமோ குணத்தாலும் உண்டாகின்றன. செய்யும் தொழிலிலும் பகவத் அர்ப்பணம் என்பதில் சத்துவகுணமும், பயன் நோக்கி பற்றோடு செய்வதில் ரஜோகுணமும், தகாத செயல்களை செய்வதில் தமோ குணமும் காரணமாகின்றன. உண்ணும் உணவும் மூவகைப்படும். தூய்மையான உணவு கொள்வது சத்துவகுணத்தால், புலன்கள் இன்புற கொள்வது ரஜோகுணத்தால், பழையதான அன்னம் கொள்வது தமோ குணத்தால். ஆகவே இவ்வுலகில் ஞானம், ஈடுபாடு, செயல், செயல் புரிபவன், செயல் புரியும் இடம், சுகம், ஆகார வேறுபாடுகள் ஆகியன எல்லாம் முக்குணங்களின் தன்மையால் வெவ்வேறு வடிவு கொண்டு குறைந்தது, நடுத்தரமானது, உயர்ந்தது என்று பிரிகின்றன. ஆனால் இவ்வுலகில் தங்களது திருக்கோயிலையும் தங்களையும் சேவிப்பது முதலிய செயல்கள் தங்களிடமே மனதை அர்ப்பணம் செய்து பற்றின்றி பயன் கருதாது செய்யப்படுமேயானால் அவை அனைத்தும் முக்குணமற்ற பர பரனை குறித்த செயல்களாகவே முனிவர்கள் கூறுகின்றனர். நானும் அதையே தொடர்ந்து கடைபிடித்து விரைவில் ஜீவன் முக்தனாக ஆவேனாக. செகண்ட் ஸ்லோகா. த்வய்யேவ ன்யஸ்தசித்தः சுகமயி விசரன் சர்வசேஷ்டாஸ்த்வதர்த்தம் த்வத்பக்தைः சேவ்யமானானபி சரிதசரானாஸ்ரயன் புண்யதேசான் தஸ்யௌ விப்ரே மிருகாதிஷ்வபி ச சமமதிர்முச்யமானாவமான ஸ்பர்தாசா சுயாதிதோஷகா சததமகிலபூதேஷு சம்பூஜயே த்வாம். ஈசனிடனே ஈசனே தங்களிடமே மனதை செலுத்தியவனாக எல்லா செயல்களையும் தங்களுக்கு அர்ப்பணம் என்று மனம் உவந்து இன்புற்று ஆற்றி தங்களது பக்தர்கள் முன்பு சென்று சேவித்த இடங்கள், இனி செல்லும் புண்ணிய க்ஷேத்திரங்கள் ஆகியவற்றை சேவித்தும் அல்லது உங்கள் பக்தர்களால் சேவிக்கப்பட்ட புண்ணிய தேசங்களையும் அவர்களால் பின்பற்றப்பட்ட நற்கர்மங்களையும் பின்பற்றியவனாக திருடன் முதலிய தாழ்ந்தோனிடமும் அந்தணர் முதலியோரிடமும் விலங்கு முதலியனவற்றிடமும் வேறுபாடற்ற ஒருபுடை மனதுடையவனாக மானம் அவமானம் வெறுப்பு பொறாமை முதலிய குற்றங்கள் நீங்கியவனாக எங்கும் எதிலும் எப்பொழுதும் தங்களையே காண்பவனாகவும் இருந்து தங்களையே வணங்குவேனாக. Third sloka. மத்பாவோ யாவதேஷு ஸ்புரதி ந விசதம் தாவதேவம் ஹ்யுபாஸ்திதம் குர்வன்னைகாத்ம்ய போதே ஜடிதி விகசதி த்வன்மயோகம் சரேயம் த்வத்தர்மஸ்யாஸ்ய தாவத் கிமபி ந பகவன் பிரஸ்துதஸ்ய பிரணாசஸ்தஸ்மாத் சர்வாத்மனைவ பிரதிச மம விபோ பக்தி மார்க்கம் மனோஜ்ஞம். மேற்கூறியவற்றில் எதுவரை தங்களை பற்றிய பாவனை, அதாவது அனைத்திலும் தாங்களே உட்பொருளாக அந்தர்யாமியாக இருப்பது பற்றிய உணர்வு தெளிவாக விளங்கவில்லையோ அதுவரை இவ்விதமாகவே உபாசனை செய்து அதன் பின் விரைவில் ஏகாத்ம பாவமான அத்வைத ஞானம் தோன்றியதும் தங்கள் மயமாகவே உலகில் திரிவேனாக. எம்பெருமானே, இவ்வாறு தொடங்கப்பட்ட தங்களது பாகவத தர்மத்திற்கு எப்போதும் சிறிதும் அழிவு ஏற்படாது. ஆகையால் பிரபுவே, எவ்வகையிலும் மனத்திற்கு இனிய பக்தி வழியையே எனக்கு தந்தருளும்.
Fourth sloka. தம் சைனம் பக்தி யோகம் திருடயிதுமயி மே சாத்தியமாரோக்யமாயுர் திருஷ்ட்யா தத்ராபிசேவ்யம் தவ சரணமகோ பேஷஜ ஏவ துக்தம். மார்க்கண்டேயோ ஹி பூர்வம் கணகணி கதிதத்வாதசாப்தாயுருச்சைः சேவித்வா வத்சரம் த்வாம் தவ படநிவகைர்த்ராவயாமாச மிருத்யும். பகவானே, இந்த பக்தி யோகத்தை உறுதியாக செய்வதற்கு எனக்கு நோயின்மையையும் நீண்ட ஆயுளும் தேவைப்படுகிறது. அதை பெறுவதற்கு நோய் தீர பால் அருந்துவது போன்று தங்களது திருவடி சேவை எனது அதிர்ஷ்டவசத்தால் முற்பிறவி புண்ணியத்தால் கிட்டியுள்ளது வியப்பல்லவா? முன்னொரு காலத்தில் மார்க்கண்டேயர் ஜோதிடர்களால் கணித்து கூறப்பட்ட பன்னிரண்டு வருஷமே ஆயுளாக பெற்றிருந்தும் தங்களை ஓராண்டு காலம் தீவிரமாக சேவை செய்ததன் பயனாக தங்களுடைய படர்களை கொண்டு யமனையை விரட்டி அடித்தார். காவலிற் புனலை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டு ஒளிதருகின்றோம் நமந்தம தலைகள் மீதே மூ உலகுண்டு முகிழ்ந்த முதல்வா நின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை.